ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள், அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டு 15 சுருக்குகன் கொத்து இது கேட்டுக்கிறாங்க. இது பாருங்கள், 9 1/4 கழித்தல் 3 5/6. அப்போ பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா பகுதியை விட முழு எண் அதிகமாக இருக்குது. அப்போது அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு தகா பின்னமாக மாற்றணும். இது அப்போ தகா பின்னமாக மாற்றணும். அப்போது இங்கே பாருங்கள், இங்கு இது பாருங்க, இதை விட இது பெருசாக இருக்குதுங்களா. அப்போது 3 மற்றும் 1/4 இது பெருசாக இருக்குது இதில், அதனால நம்ம தகா பின்னமாக மாற்றணும். இது கரெக்டாக இருக்குது, இதுலேருந்து இது கழிச்சிடலாம், ஆனால் இதுலேருந்து இது கழிக்க முடியாது. அதனால நம்ம ஃபஸ்ட்டு தகா பின்னமாக மாற்றணும். அப்போது கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்ற வேண்டும். அப்போது தகா பின்னமுக்கு ஃபார்முலா தகா பின்னம் is equal to முழு எண் பெருக்கல் பகுதி கூட்டல் தொகுதின்னு வரும், பை பகுதியில் என்ன இருக்கோ அது அப்படியே வரும். அப்போ பகுதி. அப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம இது ரெண்டுத்துக்குமே ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு பாருங்கள், 9 1/4 is equal to, அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா முழு எண் என்ன 9, பகுதி என்ன 4, அதுக்கப்புறம் கூட்டல் 1/4. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 9 4 36 கூட்டல் 1/4. அப்போ கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும், 37/4. இது கண்டுபிடிச்சிட்டோமா. அதுக்கப்புறம் இந்த நம்பருக்கு கண்டுபிடிக்கணும். இப்போ 3 5/6க்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா முழு எண் என்ன 3 பெருக்கல் பகுதி என்ன 6, அதுக்கப்புறம் கூட்டல் தொகுதியில் என்ன இருக்குது 5. அப்போ பகுதியில் இருக்கிறது அப்படியே வரும். அப்போ 3 6 எவ்வளோ 18 கூட்டல் 5/6. அப்போ இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ 23/6. அப்போது இது ரெண்டு, அதுக்கப்புறம் இது ரெண்டில் பார்த்தீங்கன்னா பகுதி வேறு வேறு இருக்குதுங்களா. அப்போது ஒரே மாதிரி பகுதியாக மாற்றணும். இதுக்கு ஃபஸ்ட்டு மீசியமாக கண்டுபிடிக்கணும். அப்போது இங்கு 4 மற்றும் 6இன் மீசிமா பார்த்தீங்கன்னா 12. ஏன்னா இங்கே போடுறோம் பாருங்கள், 4 6 2ஆல் பண்ணிங்கன்னா இது 2 இது 3 ஆகிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் 2ஆல் வகுத்திங்கன்னா இது 1 இது 3 ஆகிடும். அப்போ இங்கே 3 இருக்கிறதுனால மறுபடியும் 3ஆல் பண்ணிங்கன்னா 1 1 ஆகிடும். அப்போ 2 2 4 4 3 12. அப்போ இதோட பார்த்தீங்கன்னா 12. அப்போ இது 2 நம்ம இப்போது இது கண்டுபிடிச்சோம்ல, இது கண்டுபிடிச்சதுலேருந்து நம்ம கழிக்கணும். அப்போ பாருங்கள், 37/4 கழித்தல் 23/6 is equal to. அப்போ பாருங்கள், 4ஓட எந்த நம்பர் பெருக்குனா உங்களுக்கு 12 வரும், 4ஓட 3 பெருக்குனா உங்களுக்கு 12 வரும். அப்போ 3ஆல் நீங்கள் மேலேயும் கீழேயும் பெருக்கணும் இது. அப்போ 37 பெருக்கல் 3, 4 பெருக்கல் 3, இது கழித்தல் வரும் இங்கே நடுவில். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே 6 இருக்குது. 6ஓட எந்த நம்பர் பெருக்குனா 12 வரும், 2. அப்போ 2ஆல் நீங்கள் மேலேயும் கீழே பெருக்கணும். அப்போது 23 பெருக்கல் 2 பை 6 பெருக்கல் 2. அப்போது இது பெருக்குனிங்கன்னா 7 3 21க்கு 1 மீதி 2, 3 3 9 ஓடும் 1 கூட்டினீங்கன்னா 111. அப்போ 111/12 கழித்தல் 23ஓட 2 பெருக்குனா 2 3 6 2 2 4 பை 6 2 12. அதுக்கப்புறம் பாருங்கள், 111 கழித்தல் 46/12. அப்போது இது கழிச்சிங்கன்னா என்ன வருது? 65/12. அப்போது 65 நம்ம எப்படி தகா பின்னமாக எழுதலான்னா கலப்பு பின்னத்தில் நம்ம எழுதணும். அப்போ கலப்பு பின்னமாக இது 12ஆல் நம்ம வகுக்கணும். அப்போ வகுத்திங்கன்னா பாருங்கள், 65 12 வகுத்திங்கன்னா ஐ 12 60/5. அப்போது இது ஈவு, இது மீதி, இது வகுக்கும் எண். அப்போது இது பார்த்தீங்கன்னா ஈவு வந்து இங்கே வரும், மீதி மேலே வரும், பை 12 வகுக்கும் எண் கீழே வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?